السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. وقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்து கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டில் வஃபாத்தாகிய அல்லது ஷஹீதாகிய பெருமக்களிலிருந்து சிலரினுடைய வாழ்க்கை வரலாற்றின் ஒரு சிறு குறிப்பை நாம் பார்த்து வருகிறோம். அதில் கடந்த உரையிலே நாம் பார்த்தது நசீர் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த நசீர் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய வம்சத்தொடர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குசை அவர்களினுடைய வம்சத்திலே இணைகிறது, அவர்களிலே போய் இணைகிறது. இவர்கள் உலமாவு குரைஷ் மின் உலமாயி குரைஷ், குரைஷிகளினுடைய அறிஞர்களில் ஒருவராக திகழ்ந்தவர்கள் என்ற பொழுதிலும் கூட இஸ்லாமியத்தை ஏற்பதிலே சற்று பின்தங்கி விட்டார்கள் என்ற குறிப்பையும் கடந்த உரையில் நாம் சொன்னோம். இவர்கள் குறித்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருப்பது, ஏற்கனவே ஒரு தகவல் இருக்கிறதாக நாம் சொன்னோம் இல்லையா? அது வஅத்தாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஹுனைனின் மிஅத்தும் மினல் இபல். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் யுத்தத்தின் போது நிறைய கனிமத்து பொருட்கள் கிடைச்சது. இந்த ஹுனைன் யுத்தம் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபத்ஹ் மக்காவை அடுத்து அது நடந்தது. ஏகப்பட்ட ஒட்டகங்களும் ஆடுகளும், பல்லாயிரக்கணக்கான ஒட்டகங்களும் ஆடுகளும் கிடைத்தது. அதுல என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், இந்த நசீர் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 100 ஒட்டகங்களை கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அள்ளி அள்ளி கொடுத்தாங்க நிறைய பேருக்கு, எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அதை பார்த்து குறைஷிகள்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க, இப்படி அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு. அவங்க எதுவும் வச்சுக்கிட மாட்டாங்களா, எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறாங்களே என்றெல்லாம் ஆச்சரியப்பட்டு போனார்கள். ஃபதவக்கஃப ஃபீ அஹ்திஹா. ஆனால் அதை இவங்க எடுத்துக்கிடலை, மற்றவங்களாம் எடுத்தாங்க, ஆனால் இவங்க எடுத்துக்கிடலை.
இஸ்லாத்தை ஃபத்து மக்களை வந்துட்டாங்க, ஹுனைன் யுத்தத்திலையும் கலந்துக்கிறாங்க. கலந்து கொண்ட இவர்களுக்கு 100 ஒட்டகங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்த போது அவங்க சொன்னாங்க, லா அர்த்தஷி அலல் இஸ்லாம், இஸ்லாத்தின் மீது நான் லஞ்சம் பெற மாட்டேன் என்று அவங்க குறிப்பிட்டாங்க. நான் இஸ்லாத்திற்கு வந்ததுக்காக எனக்கு லஞ்சமா அப்படிங்கிற மாதிரி அவங்க குறிப்பிட்டாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்ததல்லவா என்று, அப்போ இஸ்லாத்துக்கு புதுசாக வந்த காலம் அது, நான் இஸ்லாத்துக்கு வந்ததற்காக எனக்கு லஞ்சமா அப்படின்னு எனக்கு கேட்குறாங்க. இஸ்லாத்துக்கு வர்றதுக்காக கொடுத்தாலே அது அதே லஞ்சமாகாது. ஆனாலும் கூட அவர் அப்படி ஒரு லஞ்சம் மாதிரி அவர்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. சும்மா கால வல்லாஹி மா தலப்துஹா வலா சஅல்துஹா, அவங்க சொன்னாங்க பின்பு நான் இதை கேட்கவும் இல்லை, நான் விரும்பவும் இல்லை, இந்த ஒட்டகத்தை நான் என்ன செய்யல, கேட்கவும் இல்லை. ஃபலா மா தலப்துஹா வலா சஅல்துஹா, நான் விரும்பவும் இல்லை, நான் அதை ரசூலுல்லாஹோட கேட்கவும் இல்லை. ஒஹ அதியத்து மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எனக்கு தர்றாங்க, அவர்கள் நான் கேட்டாலாவது எனக்கு இப்படி தந்தாதான் நான் இஸ்லாத்துக்கு வருவேன் அப்படின்னு நான் ஒரு நிபந்தனை வச்சிருந்தா சரி, அது ஒரு ரிஷ்வத்து, அது ஒரு லஞ்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ நான் கேட்கவும் இல்லை, நான் விரும்பவும் இல்லை, மனசுல நினைக்கவும் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக அல்லவா கொண்டு நமக்கு அள்ளி தர்றாங்க, இது எப்படி நம்ம ரிஷ்வத்தாக ஆகும் என்று அவர்களே சொல்லிக்கொண்டு, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அன்பளிப்பாக அல்லவா நமக்கு ஆகும், அது அவர்கள் நமக்கு தரக்கூடிய நன்கொடையாக, அத்தியத் அவர்கள் தரக்கூடிய அன்பளிப்பாக அல்லவா நமக்கு ஆகும் என்று ஃபாஹதஹா, அதை என்ன செஞ்சாங்க, அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்தில் இப்படி சொன்னாலும் பின்னால் என்ன செஞ்சாங்க, எடுத்துக்கொண்டாங்க. வஹசன இஸ்லாமுஹு, அது அவங்க என்ன செய்தது, அவங்களுடைய இஸ்லாம் மிக அழகான இஸ்லாமாக இருந்தது, மிக அற்புதமான ஒரு சாலிகான மனிதராக திகழ்ந்தார்கள். இவர்களுடைய இப்னு அப்துல் முத்தலிப் இப்னு அம்மி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா, இன்னொரு இவங்க வந்து கான அசன்ன மின் அஸ்லம மின் பனி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபினுடைய, அதாவது இன்னொரு ஒரு சஹாபி அவர்கள் வஃபாத் ஆகியிருக்கிறாங்க. அவங்க யாருன்னு கேட்டால் அப்துல் முத்தலிபினுடைய மகனார் தான் ஹாரித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மகனார். இவங்க இன்னும் சொல்ல போனா இவன் அம்மி ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாச்சா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையோட பிறந்தவங்க. இவர்கள் தான் கான அசன்னு மின் அஸ்லமி மின் பனி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபினுடைய பிள்ளைகளில் யார் இஸ்லாமியத்தை தழுவினார்களோ அவர்களிலே மிக மூத்தவர்களும் இவங்க தான், மூத்த பிள்ளையாகவும் இவங்க இருக்கிறாங்க. வக்கான மிம்மன் உசிர யௌம பத்ரின், இவர்களும் என்ன செய்யப்பட்டாங்க, பத்ரு களத்திலே கைது செய்யப்பட்டார்கள். யுகாலு இன்னஹு ஹாஜர ஐயாமில் ஹந்தகி வஷஹிதல் ஹுதைபியா வல் ஃபதஹ். இவர்கள் வந்து ஹந்தக் யுத்தம் நடந்தது இல்லையா, அகழ் யுத்தம், அந்த சமயத்தில் தான் இவங்க ஹிஜ்ரத்துக்கு போனாங்க. அதற்கு பிறகு ஹுதைபியாவில் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஹந்தக் யுத்தத்தில் ஹிஜ்ரத்து போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஹிஜ்ரத்து போனாங்க. ஹிஜ்ரத்து போய் ஹுதைபியாவில் கலந்து கொண்டார்கள். ஃபத்ஹு மக்காவிலே கலந்து கொண்டார்கள். வாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனஹு பைனல் அப்பாஸ், அப்பாஸ் நாயகத்துக்கும் இவர்களுக்கும் எதிரிலே என்ன செஞ்சாங்க, ஒரு சகோதர வாஞ்சை ஏற்படுத்தினாங்க. ஏற்கனவே சகோதரர்கள் தான், சகோதர வாஞ்சை இங்கேயும் ஏற்படுத்தினாங்க. வக்கான ஷரீக்கைனி ஃபில் ஜாஹிலியத்தி முத்தவாஃபிலைனி முத்தஹாப்பைனி, ஜாஹிலியா காலத்திலேயே இவங்க ரொம்ப நெருக்கமானவர்களாகவும் ஒன்றாக வியாபாரம் பார்க்கக்கூடியவர்களாகவும் ரொம்ப நெருங்கிய சகோதரர்களாகவும் நண்பர்களாகவும் இருந்தாங்க. வஷஹித மஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ஹு மக்கா வ ஹுனைன் வ தாயிஃப், ஃபத்ஹு மக்கா, ஹுனைன், தாயிஃப் போன்ற எல்லா களங்களிலும் இவர்கள் கலந்து கொண்டார்கள். வக்கான மிம்மன் சபத யௌம ஹுனைனின் மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுனைன் யுத்தத்தில் ஒரு பின்னடைவு ஏற்பட்டது முஸ்லிம்களுக்கு. திடீரென்று அந்த ஹவாசின்கள் திடீர் தாக்குதல், ஒரு கரில்லா தாக்குதல் நடத்தினாங்க. இந்த கொரில்லா தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் கொஞ்சம் சஹாபிகள் தோழர்கள்லாம் விரண்டுட்டாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குறிப்பிட்ட சஹாபிகள் மட்டும் இருந்தாங்க, தரிபட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இவங்களும் உண்டு. ஹாரித் பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் என்ன செஞ்சாங்க, தரிபட்டு இருந்தார்கள். வஆன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஹுனைன் பி ஸலாசத்தி ஆலாஃபி ரும்ஹ். அதோடு மாத்திரமல்லாமல் இந்த ஹுனைன் யுத்தத்திலே கலந்து கொள்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்ட பொழுது 3000 ஈட்டிகளை கொடுத்து உதவுனாங்க. பி ஸலாசத்தி ஆலாஃப், 3000 ஈட்டிகளை கொடுத்து உதவினார்கள். ஃபகால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅன்னி அன்துரு இலா ரிமாஹிக தக்ஸிஃப அஸ்லாபுல் முஷ்ரிகீன். இந்த ஹுனைனில் இருக்கக்கூடிய முஸ்லிம் முஷ்ரிகீன்கள் இருக்கிறார்களா, இவர்களுடைய எலும்புகளை, முதுகெலும்புகளை இந்த ஈட்டிகள் முறிப்பதை நான் காணுகிறேன் என்று சொல்லி தன்னுடைய சாச்சாவை வாழ்த்தினார்கள். நீங்க தந்திருக்கக்கூடிய ஈட்டி இந்த ஹுனைனில் இருக்கக்கூடிய முஷ்ரிகீன்கள் இருக்கிறார்களே, இணை வைப்பாளர்கள், அவர்களினுடைய முதுகெலும்புகளை முறிப்பதை நான் காணுகிறேன் என்று குறிப்பிட்டு அவர்கள் வாழ்த்தினார்கள். இப்படிப்பட்ட இவர்கள் பத்ரு களத்திலே என்ன செய்றாங்க, கைது செய்யப்படுறாங்க. இப்படி கைது செய்யப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போ நீங்க கைது செய்யப்பட்டிருக்கிறீங்க, கைது செய்யப்பட்ட நீங்க விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும், ஒன்று இஸ்லாத்துல இணையணும், அல்லது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு நீங்கள் படிச்சு கொடுக்கணும். அப்படி இல்லை என்றால் நீங்க என்ன செய்யணும், ஃபிதியா, அதாவது நஷ்ட ஈடு தந்துட்டு நீங்க போகலாம், உங்களிடம் நஷ்ட ஈடு நீங்க கொடுத்துட்டு நீங்க போங்க என்று சொன்ன பொழுது மாலி மாலுன் அஃப்ததி பிஹி, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றாங்க, நான் வந்து நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் என்கிட்ட இல்லை, என்கிட்ட கிடையாது, என்ற எதுவும் இல்லை, எந்த பொருளும் இல்லை என்று சொன்ன பொழுது இஃப்தி நஃப்ஸக பி ரிமாஹிக அல்லதி பி ஜித்தா, ஏன் உங்கள்கிட்ட பொருள் இல்லைங்கிறீங்க, ஜித்தால ஆயுதங்களை நிறைய குவிச்சு வச்சிருக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு ஆயுத கிடங்கை இருக்குதே ஜித்தால, நிறைய ஈட்டி ஆயுத கிடங்கு நீங்கள் வச்சிருக்கிறீங்களா இல்லையா? அந்த ஆயுத கிடங்கு நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டுருங்க, இங்கே ஆயுதத்தை கொண்டு வந்து இங்கே கொட்டிருங்க, நீங்கள் விடுதலை ஆகி போங்க என்று சொன்ன பொழுது ஃபகால வல்லாஹி மா அலிம அஹதுன் அன்னலி ஜித்தத ரிமாஹன் பஅதல்லாஹி கைரி. அவங்க சொன்னாங்க, ஜித்தால இப்படி ஒரு ஆயுத கிடங்கை வச்சிருக்கிறேன் என்பது என்னை தவிர, அல்லாவுக்கு பிறகு என்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாத, உங்களுக்கு எப்படி தெரிந்தது? அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாவின் திருத்தூதர் என்று அப்போதே சொன்னதாகவும் கூட ஒரு செய்தி இருக்கிறது. அதற்கு பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவங்க வந்து 1000 ஈட்டிகளை கொடுத்து அவர்கள் அதை விட்டும் வெளியில வந்தார்கள் என்று இரண்டு விதமான செய்திகள் இருக்குது. நீங்கள் அல்லாவின் திருத்தூதர் தான் என்று சொல்லி அங்கேயே ஈமான் கொண்டதாகவும், அதற்கு பிறகு அல்ல அதற்கு அப்படி ஈமான் கொண்டே 1000 ஈட்டிகளை கொடுத்ததாகவும் கூட ஒரு செய்தி இருக்கிறது. இல்லை, அவங்க வந்து இந்த சமயத்தில் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த ஹந்தக் சமயத்தில் தான் அவங்க இஸ்லாத்துக்கு வந்தாங்க என்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. ஆனால் இப்படி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் பொழுது சொல்றாங்க, அவங்க வந்து தன்னுடைய மக்களை பார்த்து சொன்னாங்க. பிந்திய காலத்தில் தன்னுடைய 2 மக்களை பார்த்து என்னுடைய சகோதரர் சொன்னார், நீங்கள் போங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போங்க, நிறைய ஜக்காத்து பொருட்கள் எல்லாம் வந்திருக்குது, அதெல்லாம் என்ன செய்யுங்க, உங்களுக்கும் அது சம்பந்தமாக நீங்கள் கேளுங்க என்று அனுப்பிய போது ஃபகால லஹுமா ரசூல், ரெண்டு மகன்களை அனுப்புகிறாங்க இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்னால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அஹ்ல் பைத்துக்கள் உள்ளவங்க, உங்களுக்கு சதக்காத்துக்கள் ஜக்காத்துக்கள் கூடாது, நீங்கள் அதை சாப்பிட முடியாது, அது உங்களுக்கு தகுதியானது அல்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு அது மற்றவர்களுக்குரிய, அதாவது நீங்கள் எடுக்க முடியாது. என்றாலும் கூட யுத்த களத்திலே வரக்கூடிய பங்குகள் 5ல் ஒரு பங்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அஹ்ல் பைத்துகளுக்கு உள்ளது, அது ரசூலுக்குன்னு வரக்கூடியது, எனக்குன்னு வரக்கூடியது நீங்கள் எடுத்துக்கிடலாம். அந்த 5ல் 1ங்கிறது அல்லாஹ் ரசூலுக்கு உட்பட்டது. இதில் வரக்கூடியது நீங்கள் எடுப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. இது அல்லாமல் ஜக்காத்தினுடைய பொருட்களில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கையை வைக்கக்கூடாது, நீங்கள் அஹ்ல் பைத்துகளாக இருக்கிறீர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த அந்த ஒன்றே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எது அந்த யுத்த களத்திலே கிடைக்கக்கூடிய 5ல் ஒரு பகுதி ஹும்ஸ் இருக்கிறது அல்லவா, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், அதையே நீங்கள் உங்களுக்கு தேவை, உங்களுடைய தேவைகளை அதை கொண்டு நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். இவர்கள் மதீனாவிலே என்ன செய்கிறாங்க, வஃபாத்தாராங்க. சீனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொலை வைக்கிறாங்க. அவர்களினுடைய ஜனாசா ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்படுகிறது. இவர்கள் வந்து நிறைய பிள்ளைகளை என்ன செஞ்சாங்க, விட்டு செல்றாங்க. அத்தனை பிள்ளைகளும் சீதேவி பிள்ளைகளாக இருந்தார்கள், நல்லொழுக்க மிக்கவர்களாக வாழ்ந்தார்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு வஃபாத்தானவர்களுடைய சில குறிப்புகளை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், இங்கே நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு அடுத்து நாம் 16ஆம் ஆண்டிலே நடந்த நிகழ்வு பற்றி செல்வதற்காக நாம் இங்கே ஆயத்தமாகி இருக்கிறோம். இப்போ இந்த ஹிஜ்ரி 15 ஆண்டு காலங்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா ஷரீஃப் வந்ததிலிருந்து அதையே கணக்கிடப்பட்டது, ஹிஜ்ரத்தினுடைய ஆண்டாக கணக்கிடப்பட்டு 15 ஆண்டுகள் வரை என்ன நடந்திருக்கிறது என்பது இந்த ஹிஜ்ரி ஆண்டின் அடிப்படையிலே நாம் பேசி வருகிறோம். நம்முடைய வரலாற்றினுடைய தலைப்பின் பெயர் கிபி 570 முதல் என்று இருந்தாலும் கூட அந்த ஹிஜ்ரத் வருவதற்கு முன்பாக அது கிபி என்ற பெயரிலே இருந்தது. அதற்கு பிறகு அது ஹிஜ்ரத் என்று வந்ததற்கு பிறகு அதையே நாம் தொடர்ந்து என்ன செய்கிறோம், இது கிபி 570 முதல் என்பது ஹிஜ்ரியிலிருந்து அந்த விஷயத்தை நாம் என்ன செய்து கொண்டு வருகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹிஜ்ராவிலிருந்து இடையிடையாக அந்த கிபி எத்தனாவது வருடம் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய உரையிலே நாம் இணைத்து சொல்வோம். இப்போது நாம் 16ஆம் வருடத்திலே நாம் நுழைகிறோம். இந்த 16ஆம் வருடத்திலே நடந்த செய்திகள் என்னவென்று சொன்னால், இந்த பாரசீக மன்னர்களிடத்திலிருந்து இந்த கிஸ்ரா மன்னன் இருக்கிறான் இல்லையா, அவனிடமிருந்து கிடைத்த பொருள்களை எல்லாம் நிறைய அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த பகுதியில இருந்து நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவனுடைய நிறைய பொருள்கள் அனுப்புனாங்க. குறிப்பாக அவனுடைய மாளிகையிலே விரித்திருந்த ஒரு அற்புதமான விரிப்பை அனுப்பினார்கள் என்றெல்லாம் நாம் சொல்லி காட்டினோம் இல்லையா. அதை மாதிரி அவர்கள் நிறைய பொருட்களை அனுப்பியிருந்தாங்க. அப்படி அனுப்பிய ஒரு பட்டியலில் ஒரு முறை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, கிஸ்ரா மன்னனினுடைய அபா, அந்த அவனோட மேலங்கி, அது போன்று அவனுடைய வாள், அவனுடைய பெல்ட், அவனுடைய இரண்டு கைகளுக்கு போடக்கூடிய கடகங்கள், தங்க கடகங்கள், அவனுடைய சட்டை, அவனுடைய தாஜ் அதாவது அவனுடைய கிரீடம், அவனுடைய ஷூ, அவனுடைய சிர்வால் அதாவது பேண்ட், பைஜாமா என்பது போன்ற அவனுடைய முழு செட்டையும் அப்படியே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸுகள்லாம் அப்படியே அணியக்கூடியதெல்லாம் கிடைச்சி அதையெல்லாம் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது. ஃபநதர உமர் ரலியல்லாஹு தஆலா அதை பார்க்குறாங்க. சுபஹானல்லாஹ், என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை அவன் வாழ்ந்திருக்கிறான் என்பதையெல்லாம் சஹாபாக்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. இந்த துனியாவில் எவ்வளவு பெருமையாக, எவ்வளவு ஆடம்பரமாக, எவ்வளவு இஸ்ராஃபாக, வீண் விரயமாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது அங்கே தெரிய வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அவங்க என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. ரொம்ப ஆடம்பரமாகவும் குதூகலகமாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை என்ன செய்றாங்க, பார்க்குறாங்க. அப்படி முன்னால் வச்சிருக்குது. அதை பார்க்கறதுக்குன்னு சஹாபிகள், மற்ற மக்கள், பொதுமக்கள்லாம் அதை அப்படி குழுமி இருக்கிறாங்க. தாபீன்கள், சஹாபிகளும் தாபீன்களுமாக அப்படியே குழுமி உட்கார்ந்துருக்கிறாங்க. அதை பள்ளியில் வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அவனுடைய வாள்கள், அவனுடைய தளபதிகளினுடைய வாள்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக முக்கியமான ஒரு தளபதியினுடைய வாள் இருந்தது, அதை பற்றி நாம சொல்லுவோம். ஆக இங்கே அவனுடைய ட்ரெஸ்ஸுகள் முழுமையாக வைக்கப்பட்டு அது அப்படியே ஒரு பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சஹாபிகள்லாம் ஆச்சரியமா பார்க்கறாங்க. தங்க கிரீடம் எத்தனை கிலோ இருக்கும். அதே மாதிரி அவனுடைய சட்டையும் அவனுடைய அபாவையும் அந்த கபாயும் பார்க்கறாங்க. நல்ல நெடு நெடு என்று நீளமாக இருக்கிற, அப்ப நல்ல உயரமாக இருந்திருக்கிறான். எஸ் த ஜுத், நல்ல உயரமானவன் என்பது தெரிய வருகிறது.
ஏன்னா அவனுடைய சிறுவால், அவனுடைய அந்த போட்டிருக்கக்கூடிய சட்டையினுடைய அளவு, மேலங்கி இவைகள்லாம் பார்க்கும் பொழுது அவன் நல்ல உயரமாகவும் இருந்திருக்கிறான், நல்ல கம்பீரமாகவும் நல்ல உடல் பருமனாகவும் இருந்திருக்கிறான், நல்ல திடகாத்திரமானவன் என்பது அங்கே தெரிய வருகிறது. அதே போன்று அந்த காப்பினுடைய கடகங்கள் இருக்கிறது அல்லவா, அதுவும் அந்த பெல்ட் எல்லாமே அவனுடைய உடல் உருவத்தை சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு அவன் ஒரு நல்ல ஒரு அற்புதமான தோற்றத்தை உடையவன், நெடு நெடு என்று வளர்ந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு உடம்பை உடையவனாக அவன் இருந்திருக்க வேண்டும் என்பது அங்கே பார்க்காமலேயே அந்த மக்களுக்கு புரிய வந்தது. அந்த பொருள்களும் அற்புதமான பொருள்களாக இருந்தது, எல்லாம் ஸ்டாண்டர்ட், நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இதை விட ஒரு சிறந்த பொருளை பார்க்க முடியாது என்ற நிலையில் தான் அவன் அந்த மாதிரி அங்கிகளை அவன் அணிவான். ஏன்னா இதை விட அவன் பெரிய ஒரு சக்கரவர்த்தி இல்லையா, எனவே இதை விட யாரும் பெருசாக அணிஞ்சிடக்கூடாது என்பதில் அவர் கண்ணுங்க வருத்தமாக இருப்பார். அவர் போட்டிருக்கக்கூடிய பெல்ட்டை எடுத்துக்கொண்டால் அதிலே மாணிக்க மரகதங்கள் பொதிக்கப்பட்டிருக்கும். தங்க காப்புகளாக இருந்தாலும் அதிலேயும் மாணிக்கங்கள், மரகதங்கள், வைரங்கள், வைடூரியங்கள் பொதிக்கப்பட்டிருக்கும். அவருடைய வாளுடைய பிடிகளில் உடைய அழகா அதில் பொதிக்கப்பட்டிருந்த வைரங்கள், மாணிக்கங்கள், முத்துக்களா அதெல்லாம் கோடி கோடியாக பெறுமதியான பொருள்களாக இருந்தது. இவ்வளவு அழகான அந்த பொருள்களை எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. சஹாபிகள் எல்லாம் அப்படியே ஆழ்ந்த ஆச்சரியத்தோடு அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தாபியன்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரி, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அவர் உட்கார்ந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சஹாபிகளை அப்படியே ஒரு நோட்டம் விடுகிறார்கள், தோழர்களை பார்க்கிறாங்க. அவர்களுடைய ஆச்சரியம் மட்டும் இருக்கிறதா அல்லது ஆசையும் இருக்கிறதா என்று. அந்த கண்களிலே ஆசைகள் தெரியவில்லை, ஆச்சரியங்கள் மாத்திரமே இருக்கிறது. என்ன அதிசயமான பொருட்கள் இது என்று அவங்க என்ன பார்க்குறாங்க. இப்படியே அவர்கள் பார்த்து விட்டு வந்து திடீரென்று ஒரு நபரை சொல்லி நீங்கள் எழுந்திருங்கள் என்றார்கள். அவங்க ஒரு சஹாபி, அவர் எழுந்திருக்கிறார். ஏன் எழுந்திருக்க சொன்னார்கள்? அந்த சஹாபி யார் என்பதை இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் பார்க்கலாம். சங்கைக்குரியவர்களே, சீனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சமூகத்தில் கிஸ்ரா மன்னனினுடைய ஆடை அலங்காரங்கள், அவனுடைய கிரீடம், தங்கக் கடகங்கள், வாள், வார் என்று அவனுடைய ஷூ என்றெல்லாம் அவனுடைய பொருள்கள், அணிகலங்கள், ஆடைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் வேடிக்கை பார்ப்பதற்கு மக்கள் குழுமி இருக்கிறார்கள். வேடிக்கை பார்க்கும் மக்களை பார்த்து கொண்டிருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திடீரென்று ஒரு நபரை பார்த்து நீங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க யாரும் இல்லை, சுராக்கத் இப்னு மாலிக் இப்னு ஜுஷம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து நீங்க எழும்புங்கன்னாங்க. அவங்க எப்படிப்பட்ட ஆளு? இந்த மாலிக் சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த வரலாறு நம்ம சொல்லி ஹிஜ்ரத்தினுடைய காலத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம், அதை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். சின்ன ஒரு நினைவூட்டல் அது. அந்த கவும்களிலே வந்திருந்த மக்களிலேயே இந்த வேடிக்கை பார்க்கக்கூடிய கிஸ்ராவினுடைய இந்த பொருள்களை வேடிக்கை பார்ப்பதற்காக வந்திருந்தவர்களிலேயே அஜ்சமுகும் வ அப்தனுகும் காம்மத்தன், நல்ல நெடு நெடு என்று வளர்ந்து நல்ல கம்பீரமான தோற்றத்தோடு இருக்கக்கூடியவங்க இந்த சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அவங்க தான். அவங்க தான் என்ன செய்றாங்க, நெடு நெடுன்னு வளர்ந்து இப்படி இருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட நிலையிலே அவங்க உயரமாக வளர்ந்திருக்கிறாங்க, நல்ல திடகாத்திரமாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னாங்க, யா சுராக்கா கும், கிளம்புங்க சொன்னோடனே கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டாங்க. ஃபுல் பஸ் இதெல்லாம் எல்லாத்தையும் அடிங்க, பேண்டை போடுங்க, அந்த கபாவை போடுங்க, அந்த மேலங்கியை போடுங்க, அதே மாதிரி தங்க கடகங்களை மேலே அணிந்து கொள்ளுங்கள், கிரீடத்தை போடுங்க, எல்லாத்தையும் மாட்டுங்க என்று சொல்லி எல்லாத்தையும் அவங்க செய்கிறாங்க. ஃபுல் பஸ் எல்லாத்தையும். ஃபகால சுராக்கா ரலியல்லாஹு தஆலா ஃபதமஅம்து ஃபீஹி, இதை கொஞ்சம் ஒரு தடவை நம்ம அணிஞ்சு பார்த்தா என்னங்கிற ஒரு எண்ணம் என்னுடைய கல்வியில் இருந்ததுங்கிறாங்க அவங்க. ஒரு பெரிய ஆசை வேட்கை எண்ணமும் ஒன்றும் எனக்கு அதில் இல்லை, இருந்தாலும் ஒரு தடவை இதை போட்டு பார்த்தா என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு என்ன செய்து இருந்தது. அந்த பொருள் மீது ஆசை இல்லை என்றாலும் கூட இதை ஒரு தடவை அணிந்து பார்த்தால் என்ன என்ற ஒரு விருப்பம் என்னுடைய கல்வியில் ஏற்பட்டது. உண்மைதான். அது ஏற்பட்ட அந்த நொடி பொழுதிலே அவங்க என்ன செஞ்சாங்க, என்னை பார்த்து எழும்ப சொன்னாங்க. கும் யா சுராக்கா, சுராக்கா எலம்புங்க, ஃபல்பஸ், இதெல்லாம் நீங்கள் அணியுங்கள் என்று. சுராக்கா ரதி எல்லாத்தையும் எழுதி போட்டாங்க. போட்டால் சுபஹானல்லாஹ், இப்போ ஒரு பெரிய மாமன்னர் நிற்கிற மாதிரி இருக்கிறாங்க. சொர்க்கத்து மன்னர்கள் ஒரு ஆட்கள் தானே அவங்கெல்லாம். ஆக சுராக்கா ரலியல்லாஹு தஆலா இப்போ போட்டு அவங்களுடைய தோற்றத்துக்கும் அந்த ட்ரெஸ்ஸுக்கும் பார்த்து, ஏன்னா கிஸ்ராவை பார்க்காதவர்கள் இருப்பார்கள் மக்கள்லாம், ரலியல்லாஹு தஆலா உட்பட பார்க்க இல்லை தானே, அவன் எப்படி அணிந்து இந்த மாதிரி என்ன மாதிரி உடைகளை அணிஞ்சு உட்கார்ந்துருக்கிறாங்கிறத பார்க்கணுமே, எப்படிதான் இருப்பான். இப்போ இதுக்கு தகுந்தவாறு ஒரு ஆள் வேணும் இல்லை, நல்ல நெடு நெடுன்னு அதை மாதிரி ஒரு உடம்பு இருக்குன்னு பார்த்தா சுராக்கா ரலியல்லாஹு தஆலா இப்போ இது வந்ததுலேயே இந்த கூட்டத்தில் அவங்க தான் இருக்கிறாங்க. எலும்புங்கன்னாங்க, எல்லாமே அணிய சொன்னார்கள். சொல்றா சுபஹானல்லாஹ், பெரும் கம்பீரமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு தோற்றம் என்ன செய்கிறதுனா மக்களை ஈர்க்கிறது. அந்த மனிதனிடத்தில் உண்மை இருக்கிறதா, சத்தியம் இருக்கிறதா, நேர்மை இருக்கிறதா, ஒழுக்கம் இருக்கிறதா, பண்பு இருக்கிறதா, கனிவு இருக்கிறதாங்கெல்லாம் பார்க்கறது இல்லை. அந்த தோற்றம் அவர்களை இழுத்து விடுகிறது. அது ஒரு அச்சத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி விடுகிறது. இதுதான் நடந்திருக்கிறது என்பதை அவர்கள் வழங்கி கொண்டார்கள். சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னாங்க, ஃபகால அதுபிர், அப்படி அப்படி பின்னுக்கு போங்க அப்படின்னாங்க. அதுபர்த்து நான் பின்னால போனேன். சும்மா கால அக்பீர், அப்படியே கொஞ்சம் முன்னால போங்க அப்படின்னாங்க. முன்னால போனாங்க. அதாவது முன்னும் பின்னும் அப்படி நடந்து காட்டுங்க அப்படிங்கிறாங்க. மன்னர்கள் நடப்பார்கள் இல்லையா, கையை அப்படி பின்னால் கட்டிக்கொண்டு அப்படி கம்பீரமாக முன்னாலும் பின்னால் அப்படி நடக்கிற மாதிரி அப்படி நடந்து காட்டுங்கள் என்று சொன்ன பொழுது அப்படியே முன்னும் பின்னுமாக அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு மா மன்னர் நடப்பது போன்ற இதை பார்த்து சொன்னாங்க, சும்மா கால பஹின் பஹின் அராபியும் மின் பனி முத்லஜின் அலைஹி ஒராபியும், அராபின்னு சொல்லுகிற ஒஐராபியின் மின் பனி முத்லஜின் அலைஹி குபாவு கிஸ்ரா வ சராபீலு வ சைஃபுஹு வ மந்திகத்துஹு வ தாஜுஹு வ ஹிஃபா. என்ன ஆச்சரியம்டா இது! பனு முத்லஜ் கோத்திரத்தை சார்ந்த ஒரு சின்ன கிராமவாசி யார் இந்த சுராக்கா.
இவர் என்ன செய்திருக்கிறார்? அவருக்கு மீது என்ன இருக்குது? மாமன்னர் கிஸ்ரா, சக்கரவர்த்தி கிஸ்ரா, அசைக்க முடியாத ஆட்சி பீடத்தை கொண்ட கிஸ்ரா என்று கருதப்பட்ட மன்னனினுடைய அனைத்து அணிகலன்களும் ஆபரணங்களும் ஆயுதங்களும் இன்று ஒரு கிராமவாசியிடத்திலே இருக்கிறது. இதுதான் அல்லாஹுவினுடைய ஆட்சி, அல்லாஹுவினுடைய மாட்சி. அல்லாஹ் எப்படி மாற்றி அமைத்திருக்கிறான்? அவர்களுடைய நிலைமைகள் என்ன ஆயிடுச்சுன்னு பார்க்குறீங்களா? எப்படி ஆகிவிட்டது? மக்களே, இதை உணர்ந்து கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய மாமன்னனாக இருந்தவன், அவனுடைய கிரீடம் இன்று யாருடைய தலையிலே இருக்கிறது? எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி என்று கருதப்படவன், அவனுடைய தங்க கடகங்கள் யாருடைய கையிலே இருக்கிறது? ஒரு கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க. ஹிஜ்ரத்தின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டகத்தில் போய் கொண்டிருக்கும் பொழுது அவர்களை பிடிப்பதற்காக சுராக்கா ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. வரும்பொழுது என்ன செஞ்சாங்க? அம்பு எய்தாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பூமியை பார்த்து பிடினாங்க, அது பிடிச்சிக்கிடுச்சு. 2-3 தடவை நடந்ததாகவும் ஒரு தடவை நடந்ததாகவும் இருக்கு. எப்படியும் நடந்திருக்குது அந்த நிகழ்வு. கடைசியாக அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுராக்கா, ஒரு காலகட்டத்திலே கிஸ்ரா மன்னனினுடைய தங்க கடகங்கள் உங்களினுடைய கைகளிலே அணிவிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது இன்று உண்மையானதாக ஆனது. அதற்காகவும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், அதை அணிவித்திருக்கலாம். ஒரு மனிதன் வந்து தங்கத்தை அணிவது என்பது தடை செய்யப்பட்டிருந்த பொழுதிலும் சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இப்படி ஒரு முன்னறிவிப்பை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததால் அதை ஞாபகப்படுத்தினார்கள். அருமையானவர்களே, இப்படி அவர்கள் நடந்து காட்டி கொண்டிருந்த பொழுது திருப்பி சொன்னார்கள், இவைகளையெல்லாம் கழட்டி விடுங்கள், இதெல்லாம் கலத்துனுங்க. உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, கழட்டி தூர போட்டுட்டாங்க. இதுதான் சஹாபிகள். அதனுடைய ஆசை தான் கொஞ்சம் நாள் வச்சுட்டு தர்றானே, இது இல்லை எனக்கு இருக்கட்டுமே, சரதாசன் சொல்லியிருக்கிறாங்களே அப்படியெல்லாம் என்ன செய்யலை, சொல்லலை. உடனே என்ன செஞ்சிட்டாங்க, கழட்டி கொடுத்து விட்டாங்க. முடிஞ்சது. ஒரு சின்ன ஒரு ஆசை எப்படி இருக்குன்னு பார்ப்போமே அப்படிங்கிறதான். அந்த பொருளின் மீது அல்ல, அணிந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தார்கள். அது நடந்தது. இனி அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வுகளில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.